வணக்கம், இது தமிழ் டோபின் வெளிநாட்டு செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஆஸ்திரேலிய விமான நிலையங்களில் கொரோனாவை கண்டுபிடிக்கும் நாய்கள். நாடு திரும்ப முடியாமல் இருக்கின்ற அமெரிக்கா வாழ் இந்தியர்களுக்காக எடுக்கப்பட்ட நடவடிக்கை. அமெரிக்கர்களை தடுப்பூசி போட்டுக்கொள்ளும்படி கட்டாயப்படுத்த மாட்டேன், பைடன். இந்தியா அமைதியான ஆர்ப்பாட்டத்திற்கான உரிமைக்கு கனடா எப்பொழுதும் ஆதரவளிக்கும், ட்ரூடோ. உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட தடுப்பூசியை பயன்படுத்துவதற்கு சீனா உத்தரவு. இனி விரிவான செய்திகள். ஆஸ்திரேலிய விமான நிலையங்களில் கொரோனாவை கண்டுபிடிக்கும் நாய்கள். ஆஸ்திரேலியா விமான நிலையங்களில் பயிற்சி பெற்ற ஸ்னீப்பர் நாய்கள் பரிசோதனை கருவிகளை விட கோவிட்-19 கண்டறியும் திறன் கொண்டதாக இருக்கலாம் என ஆஸ்திரேலியா அசோசியேட்டட் பிரஸ் தெரிவித்துள்ளது. வியர்வை மாதிரிகளில் ஒரு குறிப்பிடப்பட்ட வாசனையை அடையாளம் காண நாய்கள் பயிற்சிக்கப்பட்டுள்ளன. மேலும் அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் இருந்து சர்வதேச பயணிகளுக்கு தேவையான PCR பரிசோதனைகளுக்கு அவற்றை பயன்படுத்துவதே இதன் நோக்கம். நாங்கள் அதற்கு பயிற்சி கொடுத்துள்ளோம். எங்கள் அடுத்த கட்டமாக உள்வரும் சர்வதேச பயணிகளுடன் விமான நிலையங்களில் ஈடுபடுவோம் என்று அடிலைட் பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர் சூசன் ஹெசல் குறிப்பிட்டுள்ளார். அது செயல்படுகிறது என்பதை நாங்கள் நிரூபித்தவுடன் மற்ற சோதனை கருவிகள் இல்லாமல் இந்த நாய்களை பயன்படுத்தலாம். நோய் குறியீட்டுக்கு முந்தைய நிகழ்வுகளில் வைரஸ் கண்டறிவதில் நாய்கள் பயனுள்ளதாக இருக்கும் என்பதை இந்த துறையில் உள்ள சர்வதேச எடுத்துக்காட்டுகள் காட்டுகின்றன. முடிவுகள் சரிபார்க்கப்பட வேண்டிய நிலையில் ஆரம்ப PCR பரிசோதனை எதிர்மறையானதாக காட்டிய பின்னர் நாய்கள் ஒரு நேர்மறையான வழக்கை குறிப்பிட்டுள்ளன என்று டாக்டர் ஹெசல் குறிப்பிட்டுள்ளார். இந்த திட்டம் அடிலைட் பல்கலைக்கழகம், ஆஸ்திரேலிய எல்லைப்படை, உயிர் பாதுகாப்பு, அவசர சேவைகள் மற்றும் சர்வதேச பங்களிப்புக்கு இடையிலான ஒத்துழைப்பு ஆகும். டாக்டர் ஹெசேல் பல்கலைக்கழக விலங்கு மற்றும் கால்நடை அறிவியல் பள்ளியின் முன்னணி ஆராய்ச்சியாளர் அன்னே லீ சேபருடன் பணிபுரிகின்றார். வெளிநாட்டு அனுபவத்தின் அடிப்படையில் திருமதி ஹேசல் நாய்கள் பிற வைரஸ் தொற்று நோய்களை எடுக்க விரும்புவதில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். நாய்கள் அங்கீகரிக்கும் நறுமணத்தை தனிமைப்படுத்த சர்வதேச அணிகள் முயற்சி செய்கின்றன. நாடு திரும்ப முடியாமல் இருக்கின்ற அமெரிக்கா வாழ் இந்தியர்களுக்காக எடுக்கப்பட்ட நடவடிக்கை. அமெரிக்காவில் வாழுகின்ற இந்தியர்களும் அவர்களின் குடும்பங்களும் அவசர காரணங்களுக்காக நாடு திரும்ப முடியாமல் எதிர்கொள்கின்ற கஷ்டங்களுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் இவர்களின் பயணங்களை எளிதாக்குமாறு சமூக ஆர்வலரும் ஜெய்ப்பூர் புட் அமெரிக்கா நிறுவனத்தின் தலைவருமான பிரேம் பண்டாரி மத்திய அரசின் வெளியுறவுத்துறை செயலாளர் ஹர்ஷவர்தன ஷ்ரிங்லாவுக்கு, மத்திய சிவில் விமான போக்குவரத்து செயலாளர் பிரதீப் சிங் கரோலாவுக்கும், மத்திய உள்துறை செயலாளர் அஜய்குமார் பல்லாவுக்கும் ஒரு கடிதம் எழுதியுள்ளார். அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, அமெரிக்கா வாழ் இந்தியர்கள் தாய்நாட்டுக்கு வருவதற்கான பயணத்தை எளிமையாக ஆக்குவதை உறுதி செய்ய வேண்டும். விசா தகுதி மற்றும் தேவையான பயண முறைகள் குறித்து பயணிகளுக்கு கற்பிக்கும் தகவல்களில் அதிக தெளிவு இருக்க வேண்டும். இருதரப்பு ஒப்பந்த அடிப்படையில் இயக்குகின்ற விமானங்களில் பயணிக்கின்ற பயணிகளின் வெளிநாட்டு பாஸ்போர்ட், தகுதி வாய்ந்த விசாக்களை டிக்கெட் முன்பதிவு செய்யும் நேரத்தில் சரிபார்த்துவிட வேண்டும். இந்திய பாஸ்போர்ட் வைத்திருப்போர், இந்தியா வம்சாவளி அட்டைதாரர், வெளிநாட்டு வாழ் இந்திய குடியுரிமைதாரர், அமெரிக்காவில் பிறந்த தங்களுடைய 14 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுடன் அவசர காரணங்களுக்காக நாடு திரும்ப அவசர விசாவுக்கான விண்ணப்பிக்காமல் முடிவடையாத விசாக்களுடன் பயணிக்க அனுமதியளிக்க வேண்டும். இவற்றை செய்வது சிரமம் என்றால் அவசர விசா அல்லது மின் விசா முறையை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்கர்களை தடுப்பூசி போட்டுக்கொள்ளும்படி கட்டாயப்படுத்த மாட்டேன், பைடன். அமெரிக்கர்களை கொரோனா தடுப்பூசி போட்டுக்கொள்ளும்படி கட்டாயப்படுத்த மாட்டேன் என ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். பத்திரிகையாளர்களிடம் இதுகுறித்து அவர் கூறியுள்ளதாவது, அமெரிக்காவில் கொரோனா தடுப்பூசி அனைவருக்கும் கட்டாயமாக இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கவில்லை. ஆனால் தடுப்பூசியை போட்டுக்கொள்ளுமாறு மக்களை கட்டாயப்படுத்த மாட்டேன். தடுப்பூசியின் செயல்திறன், பாதுகாப்பு குறித்த அம்சங்களை வெளிக்காட்ட பொதுவெளியில் தடுப்பூசி போட தயாராக இருக்கின்றேன். ஒரு ஜனாதிபதியாக எனது அதிகாரத்தில் உள்ள எல்லாவற்றையும் செய்வேன். மக்களை சரியானதை செய்ய ஊக்குவிப்பேன். அவர்கள் அதை செய்யும் போது அது முக்கியமானது என்பது அவர்களுக்கு தெரியும். எனது பதவியேற்பு விழாவில் தொடக்க உரையில் 100 நாட்கள் முகக்கவசம் அணியுமாறு மக்களிடம் கேட்கப் போகின்றேன். ஏனென்றால் இது தண்டனையும் அல்ல, அரசியல் பிரச்சனையும் அல்ல என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்தியா அமைதியான ஆர்ப்பாட்டத்திற்கான உரிமைக்கு கனடா எப்பொழுதும் ஆதரவளிக்கும், ட்ரூடோ. இந்திய விவசாயிகள் தொடர்பிலான கருத்து குறித்து இந்தியாவுக்கான கனடிய தூதுவர் அழைக்கப்படுகின்றமையை ட்ரூடோ நிராகரித்துள்ளார். புதுடில்லியில் உள்ள வெளிவிவகார அமைச்சுக்கு கனடிய உயர்ஸ்தானிகரை அழைக்கின்றமை தொடர்பில் ட்ரூடோவின் வெள்ளிக்கிழமை அனுமதி கோரப்பட்டிருந்தது. இந்தியாவில் விவசாயிகள் மேற்கொள்ளும் ஆர்ப்பாட்டம் தொடர்பில் கரிசனை கொண்டுள்ளதாகவும் அவர்களுக்காக கவலையடைவதாகவும் கனடிய பிரதமர் தெரிவித்திருப்பதுடன் விவசாயிகளுக்கு கனடா எப்பொழுதும் ஆதரவளிக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்த கருத்தானது இருதரப்பு நாடுகளின் உறவில் பாதிப்பை ஏற்படுத்தும் என இந்தியா தெரிவித்திருந்தது. வெள்ளிக்கிழமை தொடர்பை ஏற்படுத்தியமை குறித்து ஒட்டாவாவில் உள்ள உயர்ஸ்தானிகராலயம் எவ்வித கருத்தையும் வெளியிடவில்லை. குறைந்த விலை நிர்ணயிக்கப்பட்டு தமது உழைப்பை உறிஞ்சப்படுத்துவதாகவும் புதிய வேளாண்மை சட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து புதுடெல்லியில் விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இவர்களை கலைப்பதற்காக கண்ணீர் புகை மற்றும் நீர்த்தாரை பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது.
பெரும்பாலான விவசாயிகள் சீக்கியர்கள். கனேடிய பிரதமரின் கருத்துக்கள் தொடர்பில் இந்திய அரசியல்வாதிகள் முதல் பண்டிதர்கள் வரை விமர்சிக்கின்றனர். இந்தியாவின் உணர்வுபூர்வமான விடயங்களில் ட்ரூடோ தலையிடுவது இது முதல் தடவை அல்ல. 2018ஆம் ஆண்டு பிப்ரவரி இந்தியா விஜயத்தின் போது அவர் உள்ளூர் கலாசார ஆடை அணிந்திருந்ததுடன் தமது நிகழ்வொன்றுக்கு தவறுதலாக சீக்கிய தீவிரவாத குழுவுக்கு வழங்கப்பட்டிருந்தமைக்கு தொடர்ச்சியாக விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வந்தன. இந்நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக இந்தியாவுக்கான கனடா தூதுவருக்கு மத்திய அரசு அழைப்பாணை அனுப்பியிருந்தது. இதன்படி கனடா தூதுவர் வெளிவிவகார அமைச்சின் அலுவலகத்துக்கு நேற்று சென்றிருந்தார். இந்தியாவின் உள்விவகாரங்களில் கனடா பிரதமரும் சில பாராளுமன்ற உறுப்பினர்களும் தலையிட்டு வருவதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும், மேலும் இனி இதுபோன்ற நடவடிக்கைகள் தொடர்ந்தால் அது இந்தியா கனடா உறவில் கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும் அவரிடம் இந்தியா சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீவிர கொள்கை செயற்பாட்டாளர்கள் எமது உயர்ஸ்தானிகர் ஆலயத்திற்கு முன்பாகவும் கனடாவில் உள்ள கன்சியூலர் அலுவலகத்துக்கு முன்பாகவும் ஒன்று கூடுவதையும் ஊக்கப்படுத்த வேண்டாம் என்றும் இது பாதுகாப்பு பிரச்சினையை ஏற்படுத்தும் என்றும் இந்தியா அறிக்கையில் தெரிவித்துள்ளது. எந்த சந்தர்ப்பத்திலும் பின்வாங்காத ட்ரூடோ கனடா எப்பொழுதும் அமைதியாக மனித உரிமைகளுக்காக எங்கு ஆர்ப்பாட்டம் நடந்தாலும் ஆதரவளிக்கும் என்று தெரிவித்துள்ளார். மோடியின் மனித உரிமைகள் பதிவுகள் குறித்து சர்வதேச கண்காணிப்பு குழுவில் விமர்சனத்துக்கு குறைவின்றி உள்ளது. 2019ஆம் ஆண்டு மே மாதம் மாமேயர் தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றதன் பின்னர் சிறுபான்மை முஸ்லிம்கள் உரிமைகள் குறிப்பார்த்து பக்கச்சார்பாக நடந்தவை மற்றும் கருத்து வேறுபாடுகள் போன்ற பல குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. மனித உரிமைகள் தொடர்பில் அரசாங்க கொள்கைகள் மற்றும் அதிகாரிகளை விமர்சிக்கும் ஊடகவியலாளர்கள் மற்றும் அதற்கு எதிராக குரல் கொடுப்பவர்களை துன்புறுத்துதல் மற்றும் சில சந்தர்ப்பங்களில் எதிராக வழக்கு தொடர்வதை வழக்கமாக கொண்டுள்ளதாக மனித உரிமைகள் கண்காணிப்பகத்தின் இந்தியாவுக்கான 2020ஆம் ஆண்டு அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. சிறுபான்மை மதங்கள் மற்றும் ஏனைய சமூகம் மீது பாரதிய ஜனதா கட்சி ஆதரவு கும்பல்களின் தாக்குதல்களை தடுக்க உச்சநீதிமன்ற வழிகாட்டுதல்களை பின்பற்ற அரசாங்கம் தவறியுள்ளது. செப்டம்பர் மாதம் மோடி அரசாங்கம் தமது வங்கிக் கணக்குகளை முடக்கியதன் பின்னர் சர்வதேச மன்னிப்பு சபை இந்தியாவில் தமது பணிகளை முடிவுக்கு கொண்டு வந்தது. ஆதாரமற்ற மற்றும் அழுத்தங்களின் காரணமாக இந்திய அரசாங்கத்தினால் மனித உரிமை அமைப்புகள் மீது மேற்கொள்ளப்பட்ட அண்மைய சம்பவங்களே இது என சர்வதேச மன்னிப்பு சபை தெரிவித்துள்ளது. உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட தடுப்பூசியை பயன்படுத்துவதற்கு சீனா உத்தரவு. சீனா முழுவதிலும் உள்ள மாகாண அரசாங்கங்கள் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட கொரோனா வைரஸ் தடுப்பூசி பயன்படுத்துவதற்கான உத்தரவுகளை பிறப்பித்து வருகின்றன. இருப்பினும் சுகாதார அதிகாரிகள் எவ்வளவு சிறப்பாக செயல்படுகின்றார்கள் என்று நாட்டில் 1.4 பில்லியன் மக்களை எவ்வாறு அடையாளம் காண்பது என்பது பற்றி இன்னும் சொல்லவில்லை என்று ராய்டர்ஸ் தெரிவித்துள்ளது.
டெவலப்பர்கள் இறுதி சோதனையை விரைவுபடுத்துகின்றனர் என சீன வெளியுறவு மந்திரி ஐக்கிய நாடுகள் கூட்டத்தின் போது வியாழக்கிழமை குறிப்பிட்டிருந்தார். சீனாவில் வளர்ந்து வருகின்ற மருத்துவத்துறையில் ரஷ்யா, எகிப்து மற்றும் மெக்சிகோ உள்ளிட்ட ஒரு டஜன் நாடுகளில் 4 உற்பத்தியாளர்களிடமிருந்து குறைந்தது 5 தடுப்பூசிகள் பரிசோதிக்கப்படுகின்றன. சுகாதார வல்லுநர்கள் இது தொடர்பாக கூறுகையில், அவை வெற்றிகரமாக இருந்தாலும் அமெரிக்கா, ஐரோப்பா, ஜப்பான் மற்றும் பிற வளர்ந்த நாடுகளுக்கான சான்றிதழ் செயல்முறை அங்கு பயன்படுத்த முடியாத அளவுக்கு சிக்கலானதாக இருக்கலாம். இருப்பினும் வளரும் நாடுகளுக்கு தயாரிப்புகள் மலிவு விலையில் இருப்பதை உறுதி செய்வதாக சீனா தெரிவித்துள்ளது.